வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் திமுகவின் எதிரி பாரதிய ஜனதா கட்சிதான் என திமுகவின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் சட்டப்பேரவை உறுப்பினருமான வை பிரகாஷ் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் முன்னாள் எம்எல்ஏ பி முருகன் தலைமையில் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா முன்னிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் எம்எல்ஏவுமான வை பிரகாஷ் பேசியதாவது: மக்களவைத் தேர்தல் தேதிகள் தொடர்பாக மார்ச் ஐந்து முதல் பதினைந்தாம் தேதிக்குள் அறிவிப்பு வெளியிடப்படும். இதையொட்டி இல்லம் தேடி வாக்கு சேகரிக்கும்படியும் திண்ணை பிரச்சாரம் செய்யுமாறும் திமுக தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்பதை வாக்க வாக்காளர்களிடம் தெரிவிக்க வேண்டும். தமிழகத்தில் இருந்து ஜிஎஸ்டி வரிப்பணம் மத்திய அரசுக்கு செல்கிறது. தமிழக அரசுக்கு ரூபாய் நூறு வரி செலுத்தினால் தமிழகத்திற்கு ரூபாய் இருபத்தி ஒன்பது மட்டுமே திரும்பி வருகிறது. ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்களான குஜராத் மற்றும் உத்தரப்பிரதேச ஆகியவை ரூபாய் நூறு கொடுத்தால் ரூபாய் முன்னூறை மத்திய அரசு திருப்பி கொடுக்கின்றது. இவ்வாறு தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு உடனடியாக நிதியை கொடுக்கும் மத்திய அரசு தமிழகத்திற்கு கடந்த மூன்று மாதங்களாக நிதி கொடுக்கவில்லை. ரூபாய் இருபத்தி ஓராயிரம் கோடி நிதி நிலுவையில் உள்ளது. மத்திய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. பெட்ரோல் டீசல் விலை, சமையல் எரிவாயு விலையை குறைக்கவில்லை, மாறாக உயர்த்திவிட்டது. ஆண்டுக்கு இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக பாஜக அரசு தெரிவித்திருந்தது. ஆனால் வேலை வேலையில் இருந்த இளைஞர்களை மத்திய அரசின் தவறான கொள்கையால் வேலை வேலைவாய்ப்பை இழந்துள்ளனர். பாஜக அறிவித்துள்ள வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவில்லை. தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதில் ரூபாய் ஏழு லட்சம் கோடி ஊழல் நடந்துள்ளது சிஏஐ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஊழல் மிகுந்த கட்சி பாஜக தான். மார்ச் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டும். கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தல் திமுக சார்பில் வேட்பாளரை அறிவிக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலினிடம் வலியுறுத்துகிறோம். முதல்வர் யாரை அறிவித்தாலும் அவரை வெற்றி பெற செய்வது நமது கடமை. தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களை எடுத்து கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போன்ற மாணவர்களுக்கான சலுகை திட்டங்களை இந்த நிதியிலிருந்து அறிக்கைகள் தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை அனைத்து மகளிருக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என முதல்வரிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். தகுதியான மகளிர் யாராவது விடுபட்டிருந்தது தெரிய வந்தால் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்.
இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி வரும் மருத்துவம் போன்ற திட்டங்களை மக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும். இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அதிமுக இல்லை, திமுகவுக்கு எதிராக பாஜக தான் என்றார். செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏ பி முருகன், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, மாவட்ட துணை செயலாளர் புஷ்பா சர்வேஸ் சின்னசாமி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, பொருளாளர் சுகுமாரன், திமுக இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் பி எஸ் சீனிவாசன், பகுதி செயலாளர் கே டி திம்மராஜ், ராமச்சந்திரன், சீமராஜா, சென்னப்பன், சுரேஷ், பாக்கியராஜ், உலகம் முன்னாள் கவுன்சிலர் சாலம்மா, முல்லைசேகர், சாந்தி கண்ணப்பன், சாந்தி சீனிவாசன், ராமு, தொகுதி பொறுப்பாளர் ரமேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் என் எஸ் மாதேஸ்வரன், சென்னிரப்பா, அஸ்வா ஆறுமுகம், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு அணி தலைவர்கள், ஒன்றிய, பேரூர், ஊராட்சி கழக செயலாளர்கள், துணைச் செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.